Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
கடந்த 2023ஆம் ஆண்டு வரை உலகின் அரிய வகை கனிம உற்பத்தியில் 99% சீனா தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துள்ளது. மீதம் 1% வியட்நாமில் உள்ள ஒரு சுத்திகரிப்பு நிலையத்தில் இருந்து உற்பத்தியானது. கடந்த ஒரு வருடமாக அந்த சுத்திகரிப்பு ஆலை மூடப்பட்டது. இதன் மூலம் அரிய வகை தாதுக்களின் விநியோகத்தின் ஏகபோக உரிமை சீனா வசம் வந்துள்ளது. பெண்கள் பயன்படுத்தும் ஹேண்ட்பேக் பட்டன் முதல் மின்சார வாகனங்கள், ஸ்மார்ட் போன், சோலார் பேனல், போர் விமானங்கள், அதிநவீன ராணுவ ரேடார்கள் வரையிலான தயாரிப்புகளில் 17 அரிய வகை கனிமங்கள் மூலம் உற்பத்தி செய்யப்படும் காந்தங்கள் முக்கிய பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. இதில் 8 வகை கனிம ஏற்றுமதிக்கு ஏற்கனவே சீனா தடை விதித்திருந்தது. தற்போது மேலும் 5 கனிமங்களின் ஏற்றுமதியை சீனா நிறுத்தியுள்ளது. இது மட்டுமில்லாமல் அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனமான குவால்காம் மீது சீனா அதிரடி விசாரணையை தொடங்கியுள்ளது. குவால்காம் நிறுவனம் அமெரிக்காவில் அமைந்திருந்தாலும் அந்நிறுவனத்தின் குறிப்பிடத்தக்க செயல்பாடுகள் சீனாவில் குவிந்துள்ளன. கூடுதலாக அமெரிக்க நிறுவனங்களுக்கு சொந்தமான கப்பல்கள் உட்பட அமெரிக்காவுடன் உறவுகளை கொண்ட கப்பல்களுக்கு புதிய துறைமுக கட்டணங்களை சீனா விதித்துள்ளது. சீனா அமெரிக்கா இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தக பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன. முதற்கட்டமாக சீனா மீதான வரியை 30% அமெரிக்கா குறைத்தது. சீனாவும் அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை 10% குறைத்தது. இந்நிலையில் தென்கொரிய உச்சி மாநாட்டில் சீன அதிபரை சந்திக்க உள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்த நிலையில் சீனா அரிய வகை தாதுக்களுக்கான தடையை விரிவுபடுத்தியுள்ளது. இதையடுத்து சீன அதிபரை சந்திப்பதற்கான காரணம் எதுவும் இல்லை என்று கூறிய ட்ரம்ப், சீனாவில் எல்லாம் விசித்திரமாக நடக்கின்றன என்றும் அமெரிக்காவுடன் சீனா பகையை வளர்க்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாட்டு பாதுகாப்பு உற்பத்தியாளர்களை குறிவைத்து சீனா இந்த தடையை விரிவுபடுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. F-35 ரக போர் விமானங்கள், வர்ஜீனியா மற்றும் கொலம்பியா வகை நீர்மூழ்கி கப்பல்கள், டோமாஹாக் ஏவுகணைகள், அதிநவீன ரேடார் அமைப்புகள், பிரிடேட்டர் ஆளில்லா ட்ரோன்கள் மற்றும் கூட்டு நேரடி தாக்குதல்களுக்கான தொடர் ஸ்மார்ட் குண்டுகள் உள்ளிட்ட பல்வேறு பாதுகாப்பு தொழில்நுட்பங்களுக்கு அமெரிக்காவுக்கு சீனாவின் அரிய வகை தாதுக்கள் மிக முக்கியமானவையாக உள்ளன. இந்த அதிநவீன பாதுகாப்பு தொழில்நுட்பங்கள் உற்பத்தியில் ஏற்கனவே அமெரிக்கா பின்தங்கியுள்ளது. அமெரிக்காவை விட 6 மடங்கு வேகமாக ராணுவ தளவாடங்களையும் அதிநவீன ஆயுதங்களையும் சீனா உற்பத்தி செய்து வருகிறது. இந்நிலையில் அதிபர் ஜி ஜின்பிங் அரசு அமெரிக்கா மீது ஆத்திரமூட்டும் பொருளாதார நடவடிக்கைகளை எடுப்பதாக அமெரிக்க கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் சீனாவுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்தியா உள்ளிட்ட ஆசியா மற்றும் ஐரோப்பா நாடுகளுடன் அமெரிக்கா ஒருங்கிணைந்து செயல்பட தொடங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
Wherever you go, Whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.